அந்த பார்ட்டி பஸ் பார்க்கும்போது சுவாரஸ்யமா இருக்கே. என்ன மன்னிச்சிரு, லைட்னிங் ஃபிளாஷஸோட டீமுக்கு போறேன். நானும் கூட போறேன்பா.
அட எனக்கு போதும், எதுக்கு அத்தனை ஊத்திட்டு இருக்க?
எல்லாரும் சீக்கிரம் வராதீங்க. நாம கிரைம் ஸ்லைமுக்கு நடுவுல இருக்கோம். இங்க வாங்க, நாம அழிச்சிடலாம், அழிச்சிடலாம்.
ரெண்டு தோசை போதும். வங்காளக்கடலை
எங்க ரெண்டு பேரும் என்னை விட்டு போக மாட்டீங்கன்னு நான் நம்புறேன்.
போதும்டா, பசிக்குதுடா ரொம்ப.
நீ எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த, மத்தவங்க
அடுப்பு ஆஃப் பண்ணு, கீழே சிலிண்டர் ஆஃப் பண்ணு. என்னன்னு தெரியல, அது வாசம் அடிச்சுட்டே இருக்குது. சட்னி எங்க?
அட இருங்கப்பா,
வாங்க தங்கமகள் சேனல் லைவுக்கு வாங்க, சாப்பிடலாம்.
பாய், நாம ரெண்டு பேரும் இதை தடுக்கலாம்.
நல்ல வேலை செஞ்ச என் செல்லமே. இப்ப நாம ஜெம் சிட்டி அழிக்க போறோம்.
திராட்சைய கொடுத்து ஏமாத்திட்டான்.
இரவு வணக்கம் செல்வண்ணா, வாங்க. லைக் போட்டீங்களா? நன்றி.
எதுக்காக இந்த மீட்டிங்க்கு நம்மள கூப்பிட்டுருக்கான்னு உங்களுக்கு ஏதாவது
ஆண்டி சாப்பாடு இருக்கா? ஆ இருக்கியா?
தோசை குடு.
மாவு
இதெல்லாம் பாதுகாப்பாத்தவே முடியாது.
சரி, அந்த சாப்பாடுக்கு சட்னி கொஞ்சம் தான் பிணைஞ்சு ஊத்து.
நான் நான் கெட்டு போன சோறு ஆண்டி சொல்கிறேன்.
எல்லாரும் கொஞ்சம் கவனிக்கிறீங்களா ப்ளீஸ்?
சி.
ஒரு நிமிஷம் ப்ரோ, மரியாதையா கம்யூனிகேட்டர் ஆஃப் பண்ணி கீழே போய். கம்யூனிகேட்டர்ஸ் எல்லாம் கிரைம் ஃபைட்டர்ஸ்க்கு மட்டும் தான்.
இங்க பாரு,
நீ ஏன் எப்ப பார்த்தாலும் என்ன பிரிச்சு பாக்குற? ஏன்னா இது வரைக்கும் நீ எதுவுமே பண்ணது கிடையாது. சூப்பர் ஹீரோஸ் என் டீம்ல இருப்பாங்கன்னு பார்த்தா இருக்கிறது எல்லாம் சூப்பர் ஹீரோஸா தான் இருக்கு. என்னை ஒரு ஹீரோ சொல்லுவேன். என்கிட்ட கத்தி பேசாத. உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உன்னை தூக்கிட்டேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இந்த வேலை உங்களுக்கு ஒரு வாரம் மட்டும் தான் டைம்.
லைக் பண்ணுங்க.
ம், அப்ப நாங்க சம்பளத்தை ஜாஸ்தி கேட்போம், பரவாயில்லையா?
அதுக்கு மேலேயே நான் கொடுக்குறேன். ஒரு ஃபைட்டிங் கான்டெஸ்ட் நடக்க போகுது.
சத்தமா பேசு, சவுண்டு வரல. எருமை சத்தமா பேசு. நானா எருமை? வணக்கம் ரேவதியோ, வணக்கம் முத்துச்சாமி, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஹாய் டார்லிங், என்ன சாப்பாடு? வாங்க சாப்பிடலாம்.
அற்புதமா இருக்கு. நான் வானத்துல அப்படியே மிதக்கிறேன்.
நல்லா முழுங்கு. யோ கம்மன் ஏரியா, வாழதே சாப்பிட்றது தான். சாப்பிடும்போது கண்ணு வைக்காத.
சொன்னல, என் கணக்கு என்னைக்குமே தப்புனதில்லை.
என்ன சோதிக்க போற இடம் எதுனா லேண்ட்ரோமேட். ஆபத்தை தரக்கூடிய விஷயத்தை கண்டுபிடிச்சு பதுக்கி நான் தட்டி
இந்த இந்த தோசை அவனுக்கு கொடு.
ஆ, இதுவே திம்பானான்னு தெரியல, கம்முனு இரு.
தூக்குறேன். ஓ, என்ன மாத்தி இங்க இருக்க ஸ்வெட்டர் எல்லாம் திருட பார்த்துட்டு இருக்கான்.
இந்தா.
இது எனக்கு ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுது. அவன் கிட்ட இருக்க அழகான பெண்ணுக்கு இந்த ட்ரெஸ் போட்டு விட்டு அவன் நினைச்சதை சாதிக்கணும்னு அதுக்கு பெண்ணை பயன்படுத்த போறான்.
லைக் பண்ணுங்க, யாருமே லைக் பண்ணல.
அது மட்டும் வேலை செஞ்சதுன்னா உண்மையிலே இந்த சின்ன பூச்சி பெருசா ராட்சச கொடூரமான மிருகமா மாறிடும்.
தின்னு தின்னு தூக்குறான்.
யா! நீ இந்த ஸ்வெட்டர் இங்க இருந்து எடுத்துட்டு போய் உன்னோட திட்டத்தை செயல்படுத்த நான் உன்னை விட மாட்டேன்.
நீ என்னமா சொல்ற? நான் என்னுடைய துணியெல்லாம் நான் துவைச்சுக்கிட்டு இருக்கேன்.
இதான் துவைக்கிற லட்சணமா? பாரு, எதுக்கு இந்த ஸ்வெட்டர்ல இத்தனை ஓட்டைகளை போட்டு வச்சு?
கம்மன் ஏரியா.
நான் ஒரு ஓட்டை போட்டதுனால நீ என்ன ஆச்சரியமாக்கிக்கணும்.
ஹலோ இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா? மெதுவா பேசு, காது அடைக்குது.
என்னோட தப்புதான்.
லைக் போட்டாச்சுங்கோ, thank you.
நான் வெளிச்சத்தை தேடி போகிறேன்.
என் ஸ்பாட் சூப்பர் ஸ்பாட். படத்துக்கு போகணும். அப்படி போடு. இன்னைக்கு இங்க நடக்கிற அநியாயத்தை தட்டி கேட்கணும். ஆ, இப்பதான் பிரச்சனை. இவன் கிட்ட இருக்க விஷயத்தை பயன்படுத்தி முன்னாடி இருக்க மக்களை சின்னதா
இந்த இதை அவன் கூட்டிரு.
சாப்பிட மாட்டேங்கிறான்.
போடணும். என்கிட்ட மாட்டியா? மூட்டையில என்ன வச்சிருக்கேன்னு சொல்லிடு. ஸ்நாக்ஸா? ஆமா, ஸ்நாக்ஸ் தான். மூவிக்கு வரும்போது எப்பவும் வீட்ல இருந்து கொண்டு வந்துருவேன். இந்த சந்தேகப்பட்டது தப்பா போயிடுச்சு. சும்மா சொல்லக்கூடாது. இதை சாப்பிட்டுக்கிட்டே படம் பார்க்க நல்லா இருக்கும்.
Thank you thank you Venkatachalam. Hello
வந்தாச்சு. பார்க் தான் என்னோட ஸ்பாட். ரொம்ப அமைதியா இருக்கு. இங்க தப்பு நடக்க வாய்ப்பே இல்ல. ம்.
என்னது இது? ஏதோ தப்பா இருக்கே. ஒருவேளை உள்ள பேங்க்ல இருந்து பணத்தை கொள்ளையடிச்சிட்டு வந்திருப்பானோ?
தோசை போட்டு வரியா? ஆ, எனக்கு தோசை போட்டு வாங்க.
ஆ.
சொன்னா விட மாட்டேன். மரியாதையா கொள்ளையடிச்ச பணத்தை என்கிட்ட
மாவே இல்லையே.
அங்க இருக்குது அந்த தோசை போட்டு வா.
கொடுத்துருங்க. வா, சும்மா சொல்லக்கூடாது, சூப்பரா வரையற.
இந்த புடி.
சரி, அட்லீஸ்ட் ஒரு சின்ன கிரைமாவது பண்ணு. ஏன்னா எங்களுக்கு ஒரு காம்படிஷன் இருக்கு. ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணு.
ராசா உன் ராசா கண்ணு.
சரி, போய் தொலை.
மீண்டும் தொடர்கிறது டீன் டைட்டன்ஸ் கோ உங்கள் கார்ட்டூன் நெட்வொர்க்கில்.
எங்க ராசா? அங்க இருக்குது பாரு.
டீன் டைட்டன்ஸ் கோவோட ஆக்ஷன் பேக்ட் ரிவ்யூல கேட்க தயாரா இருக்கீங்களா?
இந்தா.
அட சத்தமா சொல்லுங்க.
Like done.
ஒவ்வொரு எபிசோட்லயும் ஆக்ஷனோட ஃபீல்ஸ், காஸ்மிக் கிட்டார் மற்றும் ஹை பேஸோட சேர்ந்து ஒரு பெரிய மியூசிக்கல் டான்ஸ் நடக்கும்.
ஏய்,
அப்ப ரெடியாகுங்க தக்தினாகு episodes of Teen Titans Go.
இந்த
பாருங்கள் Teen Titans Go தக்தினாகு. Presented by Kellogg's Multigrain Chocos. திங்கள் முதல் வெள்ளி வரை மதியம் மூன்று முப்பது மணி முதல் உங்கள் கார்ட்டூன் நெட்வொர்க்கில் மட்டும்.
முத்து முனிச்சாமி கிங்கு.
Park Avenue
நான் கொஞ்சமா தான் சாப்பிடுவேன்.
Sharpen perfume. Park Avenue.
ரெண்டு தோசை போட்டு கொடுத்தா அதுல பப்பி கொஞ்சம் கொடுத்துட்டேன். அதனால ஒரு தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிடுறேன்.
இவன் பண்றது போதுமே அந்த மாதிரி எப்படியோ பண்றான். தோசை மாதிரி சாணி மாதிரி உட்காந்துருக்கான்.
நிமிஷத்துல பாப்கார்ன் வந்து வந்து சேரும்.
ஏன்டா?
பாப்கார்ன் இப்போ மூணு நிமிஷத்துல வீட்டை உங்க அப்பாவோட சினிமா தியேட்டர் ஆக்குங்க.
பெரிய தருணங்களுக்காக அட்லியின் புதிய பெரிய இருபது ருபீஸ் பேக் இப்போது இருபது பர்சன்ட் எக்ஸ்ட்ராவுடன்.
சூப்பர் சட்னி செம்ம. கிங்குக்கு சங்குதி கிடக்கு இங்கே. நான் ரெண்டு தோசை சாப்பிடுவேன். என்னாச்சு என்னாச்சு முத்துசாமி? உடல்நிலை சரியில்லை ரேவதியோ. என்னாச்சு உடம்புக்கு?
ம் ஏ பப்பி
தேங்க்ஸ்ண்ணா.
தங்கம் இங்க வந்து போய் மேட்டில் போய் விழுந்தோம்.
மேட்ல விட்டுருக்க மாட்டேன், மேட்டு பக்கத்துல வேற விட்டுருக்கோம்.
மேட்டில் விட்டோம்.
சுனில் கூட கெட்ட பையன், படுத்த இடத்துல போயிடுவான். அவன் நல்ல பையன்.
இந்த இதை வாங்கிட்டு போ.
தேங்க்ஸ்ண்ணா. ரொம்ப கெட்டப்போ ரொம்ப ரொம்ப சீன் பண்ணேன்னா சத்தியமா விட்டுருவான். ரெண்டு கிளி தான் இருக்கு.
அலைச்சல் அதிகம். உன் சமையல் அறையில் நான் உப்பா சர்க்கரையா? என் சமையல் அறையில் நீ கண்களா புத்தகமா? உன் சமையல் அறையில் நான் உப்பா சர்க்கரையா?
அமைதியா இருக்கான். யாரு அமைதியா இருக்கான்.
பால் ஊத்திக்கிறியா?
எஸ்.
தண்ணி குடிப்பான், தண்ணி கொஞ்சம் ஊற்றி வை. ஃப்ரிட்ஜில் பால் பிரிச்ச பால் இருக்கு பாரு, கொஞ்சம் ஊற்று. உட்கார். காதில் இருக்கும் கவரிங் கம்மல் கழட்டி எடு ப்ளீஸ். அப்பெல்லாம் கழட்ட முடியாது. நீ என்ன அங்கே வந்து டெஸ்ட் பண்ணியா பார்த்தா இது கவரிங்கா தங்கமானு? சும்மா சும்மா கவரிங் கவரிங் சொல்லிட்டு இருக்க. நீ என்னை டைம் அவுட் பண்ணக்கூடாது. அப்படின்னா உனக்கு சாங் வீடியோ லைவ்ல லைக் உண்டு உனக்கு ரேவதி அக்கா. என்ன ப்ரெஷர்? ஏய் இப்போதானே அந்த லைவ்ல திட்டு வாங்கிட்டு வந்தேன், மறுபடியும் நீ இந்த லைவுக்கு வந்துட்டியா? இரு இரு, முட்டை கொடுத்துட்றேன்.
சொல்லிட்டு பத்தியம் கிட்ட சோத்து கொடுத்துட்டோண்டி.
அழகு இவன் பாரு பப்பி.
என்ன
பப்பின்னு கூப்பிட்டதுனால அவன் என்கிட்ட வர போறான்.
சோறு கொடுத்துட்டோண்டி.
டவர் இல்லாத ஏரியா வேலை போச்சு.
சமைச்சுக்கலாம்.
வார்த்தை வாரத்தை கடந்து கொண்டு இருக்கிறது, இன்னும் போகல.
நான் விட்றேங்கிறேன் வாடா. தண்ணி குடிக்கிட்டு கூட வாடா. சாரி,
ஹாய்.
நான் எழுதணும், அதனால ஃபோன் ஒழுங்கா கொடுத்துரு, சரியா?
நான் அவ்வளோதான், ஒரு அரை மணி நேரம் லைவ் போட்டு வரேன். தனசேகர்
அவன் நாக்கு அப்படியே வர வரன்னு இருக்கு, கொஞ்சம் கூட ஈரமா இல்லை.
யார்? எனக்கு தண்ணியே குடிக்கிறதில்ல.
வாங்கி குடிங்க வா. நாக்கெல்லாம் இவ்வளோ ஈரமா இருக்காது. இன்னும் நாக்கெல்லாம் இருக்கே வர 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 நக்குனா கூட ஈரமா இல்லை. சொல்ல முடியுமாடி?
சாப்பிட்டாச்சு. என்ன பண்ணுறீங்க? லைவ்ல பேசிகிட்டு இருக்கேன்.
வாடா நம்ம
ரேட்டில் நடந்து கொண்டு இருக்கிறது, இன்னும் முடியல ரேவதி. இன்ஸ்டா ஐடி சொல்லுங்க. தங்கமகள் என். தங்கமகள் என் வந்து என்னோட இன்ஸ்டா. தங்கமகள் போட்டு ஃபேஸ் விட்டு என். இங்கிலீஷில் எழுதணும், தமிழ் எழுதக்கூடாது. நான் தான் இன்ஸ்டாகிராம் ஐடி யூடியூப்ல கொடுத்துருக்கேனே, யூடியூப்ல லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்க. கடலே. உங்க ஃப்ரம்? நான் திருப்பூர். நான் திருப்பூர். யூ தமிழ் செல்வனே வாண்ணே, வணக்கம்ண்ணே, வாங்கம்ண்ணே, வாங்கண்ணே, வணக்கங்கண்ணே. மை சாங்கண்ணே, கேளுங்கண்ணே. நான் உளறல உளறலண்ணே. வணக்கம் டிபி அண்ணா. இங்க பாருங்க, இதை வந்து அவன் கவரிங்கன்னு சொல்றான். இதை நீங்க நம்புறீங்க? இதை கவரிங்கன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆ, ஏன் நாங்களாம் தங்கம் போட மாட்டோமா? ஆ, நாங்களாம் தங்கம் போட மாட்டோமான்னு கேட்குறேன். இதுல இருந்து ஒரு முத்து விழுந்துச்சு பாருங்க.
ஐயோ ஏ ரேவதி, ஆஃப்டர் லாங் டைம். பாசமலரை கிண்டல்.
கடவுளை வணங்குறவங்க நிறைய பேர். ஆனா
ஆமா ஆமா, அடகு வைக்கலான் இருக்கேன் நாளைக்கு. ஹாய், இன்னைக்கு சூப்பர் குட் நைட். எப்படி
இந்திய தொல்லியல் ஆராய்ச்சி மூலமா கடவுள் இருக்காருங்கிறத நிரூபிச்சதுக்கான சம்பவமா அப்படின்னு நாத்திகவாதிகளும் நாத்திகவாதிகளும் சந்தேகத்தை எழுப்பியிருக்காங்க.
அதற்கு இந்திய விஞ்ஞானிகள் கார்பன் கேலிபிரேஷன்
கீர்த்தனாமா, இந்த இதை கொண்டு உள்ள வை வா.
அது ஐயாயிரத்தி நூற்றி பதினெட்டு ஆண்டுகள் பழமையானதுன்னு பதில் கொடுத்திருக்காங்க.
அந்த காத்துல வரப்போற தொற்று வியாதிகளை தடுக்கிற டீமும் அதோட மண், நீர், காற்று, வாசமலர்களை தடுக்கக்கூடிய சக்தியும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
நீங்க எந்த ஊருமா? நான் திருப்பூர்.
இந்த உலகமே ஆச்சரியத்தில் மூழ்கியுள்ளது.
Doctor by degree, explorers by D N A. அவரை எதிர்த்து எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கான பதிலை கண்டுபிடிக்கக்கூடியவர். இந்த நாளில் நம் நாடு முழுவதும் பெருமையாகவும் தர்மத்தோடும் பேசும் நம் டாக்டர் கார்த்திகேயன்.
அண்ணா எனக்கு அந்த பாட்டு பாட தெரியாதண்ணா. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்.
After all this, you deserve a place in the secret society. வா கார்த்திக், பிரபஞ்சத்திலேயே ஆளலாம்.
நானும் திருப்பூர் பாரதிபுரம்.
You can sit
உழுகாதீங்க ரேவதி, நீங்க போய் அடகு வைக்க போறீங்களா? நான் நம்பல.
இல்ல மறந்துட.
நம்பணும்னா நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? தூங்கலையாமா? இனிமேதான் தூங்கணும். ஹாய் தங்கம், தினேஷ் கிருஷ்ணன் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நம்ம முன்னேறதான் நினைக்கிறோம். ஆனா உண்மை அது இல்ல. நம்ம முன்னோர்கள் நம்ம வாழ்க்கை முறையை நம்ம புராணங்களை கேள்வி கேட்ட, நம்பிக்கைகளை கிண்டல் அடிச்ச, கடவுள் நம்பிக்கை இல்லாத உனக்கு இந்த சடன் ரியலைசேஷன் ரெகக்னைசேஷன் தான்.
வங்காள கடலில் என் ஆசை மகளே, அக்காவின் மகளே. நலம் தங்கம். ஓகே தினேஷ் கிருஷ்ணன், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
சாதி பண்ணி மனிதர்களோட கோபத்தை நம்ம ஏத்துக்கணும்.
உங்களை பற்றி எனக்கு தெரியும். எப்படி எல்லாமே தெரியுமா உங்களுக்கு?
உனக்கு கஷ்டம் கொடுத்துருக்கீங்க. அப்படிதான் இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நான் இருந்தேன்.
ஆ?
இப்ப நானும் உன்னை போல இல்லை. நான் தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய இன்னும் இருக்கு.
போகாத. ஏய், ஏய், இங்க வா.
இது பேருக்கான தேடல் இல்ல, ஒரு மென்டாலிட்டி.
போ போ
கடவுளை நம்புறவங்க அவங்களுக்கு கடவுள் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அதே மாதிரிதான் வறுமையில நம்புறவன் நம்ம எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டான். பேருங்கள் தான் வேறுபட்டிருக்கு, ஆனா சிந்தனை ஒண்ணுதான்.
போ, வா. வாமா.
சக்தியும் சாமர்த்தியமும் இருந்தாலும்
குடு.
என்னது?
புத்தியும் குணமும்
எழுதணும்.
வாங்க நண்பா, கே சார் யத்தாவ் நண்பா வாங்க, வணக்கம். சண்டைக்காரங்களே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? எங்க போனீங்க? ஆளே காணோம் லைவ்ல. நான் லைவ் போட்டுட்டு தான் இருக்கேன், நீங்க தான் வர்றதில்ல. லைக் போட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து தோசை சாப்பிட்டேன். என்ன தலை வலிக்குதா சகோ? ஆமா, தலை ரசிகன் ப்ரோ அண்ணா. ஹாய் ரேவதி கலைராஜ் வாங்க, வணக்கம். தலை வலிக்குதண்ணா, தலை ரசிகண்ணா வலிக்குது. கொஞ்ச நேரம் போய் அப்படி கீழே உட்காந்துரும். சார்ஜ் இருக்கா? சார்ஜ் இருக்கு. அம்மா மானா மதுரையில என்னோட மாம குதிரையில, மாம குதிரையில நான் ஏறி வரணும் மானா மதுரையில. அப்படியா தோழி? எனக்கு அப்போ உங்க லைவ் நோட்டிபிகேஷன் வரல. நான் இந்த டைமுக்கு தான் போடுறேன், பத்தரை மணிக்கு. டீ போட்டு குடிமா, எதுக்கு தலைவலி தெரியல என்னன்னு. தோழி உங்க வீடியோ எல்லாம் செம்ம சூப்பரா இருக்கு. அப்படியா? நன்றி நன்றி. வங்காள கடலே என் அக்காவின் மகளே உன்னாச விடலே. அந்த பாட்டு சூப்பரா இருக்கும்ல. அதுக்கு மேல தெரியல எனக்கு. நானும் ரொம்ப நேரமா அந்த ரெண்டு லைனை தான் பாடிட்டு கிடக்குறேன். எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். மான மதுரையில என்னோட மாம குதிரையில, மானா மதுரையில மாம வரணும் குதிரை,
மானா மதுரையில மாமா குதிரையில மாமா குதிரையில நான் வரணும் மானா.
மாமா குதிரையில, மாமா குதிரையில நான் போய் வரணும் மானா மதுரையில.
ஐயா நான் போய் வரணுமா?
ஆமா, நான் போய் வரணும் மானா மதுரையில.
ஆப்போ.
தங்கச்சி இப்போதுதான், அதாவது நான் போய் வரணும் மானாமதுரையில, அப்படிதான் வரும்.
மானா.
வீட்டுக்குள் நுழைந்தேன், வேலை அதிகம், மிகவும் அதிசய அது அசதியாய் உள்ளேன், சாப்பிட்டு விட்டு வருகிறேன். ஓகே ஓகே அண்ணா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க. இன்னைக்கு என்ன பாட்டு சவுண்டு? எதையாவது பண்ணணும்ல. ம் ம் ரேவதி நல்லா பாடுறீங்க, thank you Kalairaj, நன்றி. பாடுவோம், எதையாவது பண்ணி வைப்போம். சேனலில் கலகலன்னு இருந்தால் தானே நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் நம்ம சேனலுக்கு வருவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம எப்போ பார்த்தாலும் ம் இழுத்துட்டு உட்காந்தா வருவாங்களா? ஹாய் அக்கா. சஸ்மி தச்சு வாங்க, வணக்கம். இரவு வணக்கம் தங்க குட்டிகளா. நடக்கட்டும் நடக்கட்டும். என்கிட்ட சண்டை போடாமலேயே ரெண்டு கோபக்கார பொண்ணு என்று நினைத்தேன் தோழி. ரொம்ப என்கிட்ட சண்டை போட்டாலே ரொம்ப கோபக்கார பொண்ணு என்று நினைத்தேன் தோழி. அப்படியா? அப்படிலாம் இல்லை நண்பா, நான் ரொம்ப யதார்த்தமான பொண்ணு. போங்க, போய் சப்போர்ட் பண்ணுங்க. லதா தங்கச்சி லைவ் போயிருந்தா போயிட்டு வாங்க. எப்படி அங்கேருந்து இங்கே வந்தீங்க? மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா? போடணும். பரவாயில்ல, ஞாபகம் இருக்காக்கா, எப்படி மறக்கிறது? ஹாய் சிஸ்டர், welcome. சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? சாப்பிட்டாச்சு. அதை எப்போதும் மறக்கல முடியாது தோழி, எப்போதுமே மறக்க முடியாது. என்ன சமையல் சிஸ்டர்? இன்னைக்கு தோசை, தக்காளி சட்னி. அம்மா என்ன கோபம் அதிகம் வரும் உங்களுக்கு? நான் எதுக்கு கோவப்படணும்? லைவ்ல எவ்வளோ பேர் வராங்க, அவங்கெல்லாம் எல்லாரும் லைவ் போகிறாங்கன்னு நான் போய் பார்த்துட்டா இருக்க முடியும்? ஏன் போகிறீங்கன்னு நான் கேட்க முடியாது. அது அவங்கவுங்களோட விருப்பம். எல்லாரும் லைவுக்கு தான் போகணும், எல்லாரும் லைவுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். நான் என்ன ஒரு ஆளா? நான் மட்டும்தான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேனா? எனக்கு மட்டும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு? ஷார்ட்ஸ் என்று போட்டீர்களே, பாடல் என்ன? அதுவா? அம்மம்மா பொண்ணா இவ, அப்பப்பா பொல்லாதவ. கண்டிப்பாக ரேவதி தோழி, உங்க வீடியோ அதிகம் பார்க்குறேன் தானே நான். அப்படியா? சூப்பர் சூப்பர், thank you தோழா. முத்துசாமி சார் என் பாசமலர் அப்படித்தான். ஹாய், ஹலோ மேம், வணக்கம் வணக்கம். ஜன்னல்ல மல்லிகை பூ இருக்கம்மா, அதுக்கு என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம் தினேஷ்? முத்து எசகி ஹாய், வணக்கம். அவங்க பேசிட்டு போறாங்க. லூ தீபி அண்ணா, லூஸ் அண்ணா அப்படின்னு படிக்க வந்துட்டேன் தெரியாம. சூப்பர்டா தங்கம் கோவிந்தம் அண்ணா. நல்லா இருந்துச்சு அண்ணா பாட்டு. சௌரி முடி வச்சிருந்தேனே, எப்படி இருந்துச்சு? ஹாய் ஹலோ, இனிய இரவு வணக்கம். துபாயில இருந்து சாப்பிட்டீங்களா அக்கா? இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நலமா? சின்ன தம்பி நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் நான். நான் தோசை சாப்பிட்டேன், நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? ஆறுமுகம் நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து தோசை சாப்பிட்டேன். உங்கள் கடலை எடுத்து தலைமேல் வைங்க.
டேய் ஆலியா, மன்னிச்சுடா.
சூப்பர் ரொமான்டிக் சாமம் சாங்கம்மா, அது என்னோட ஃபேவரேட். அண்ணனுக்காக நம்ம மா பாட்டை அண்ணன் பேர் சொல்லி போடுங்க பாசமலரே. ஓகே ஓகே, கண்டிப்பாக போடலாம் அக்கா. நான் சாதம் பீன்ஸ் பருப்பு சாம்பார் சாப்பிட்டேன். சூப்பர் சின்ன தம்பி சூப்பர். நீங்கள் என்ன பேசினாலும் உங்கள் மீது இருக்கும் பாச. சவரி முடி எப்போ வச்சிங்க? இன்னைக்கு வீடியோ பார்க்கல நீங்க. கலைராஜ் போய் வீடியோ பாருங்க, வீடியோ போட்டிருக்கேன். நான் சாப்பிட்டேன் சப்பாத்தி முட்டை கிரேவி. Super super super. ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you Surya. Venkatesh Raman hi அக்கா. சூப்பர் பாட்டிலு. இட்லி போர் அடிக்குது. பொய் சொல்லாத. பண்ணாரி அம்மன் கோவில் தரிசனம் நல்லா இருந்ததா? Super super super.
உனக்கு கோபால விடுற ஐடியா
நான் பார்க்கல ரேவதி, தெரியல.
முழுசா கரெக்ட்
நீங்க தான் வெடுக்குன்னு பேசுறீங்களா? நீங்க பேசுறதை விடவா நாங்க மிச்சமா பேசுறோம்? முத்துசாமி சார் உண்மைதான். நொறுக்கி நொறு நெருங்கி நெருங்கி பழகும்போது நெஞ்சம் ஒன்றாகும், நிழலும் நிழலும் சேரும்போது நிலவு நம்மை தொட்டு பார்க்கும் நேரம். நல்ல பாடல் பெற்ற வரிகள்.
கார்த்திக்ல இருந்து ஒரு இன்டர்வியூ வந்திருக்கு.
ஆ, நீங்க கூட இப்பெல்லாம் வர வர பாட்டா எழுத ஆரம்பிச்சிட்டீங்க அப்படிதானே?
அப்புறம் மிக்சிக்காரன் செத்துட்டான்.
Super super.
யாரு? நம்ம பச்சியா?
நேத்துதான்.
Esakki hi. Muthusamy sir, என் பாசமலரை சொல்லாதீங்க. நான் உங்க மீது இருக்கும் பாசத்தையும் அக்கறையும் பேசுவேன். தங்கம் சாப்பிட்டியா? தமிழரசன் ராஜு சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்ந்தே. பாட்டா? பூமிநாதன் முனியாண்டி சூப்பரான சாங்கல்.
முன்னாடி குத்து பரட்டடா.
முனியாண்டி விலாஸ் குத்த புரட்டு.
பார்க்கட்டுமா?
கும்முன்னு இருக்கியா?
பார்க்கட்டேன்.
சும்மா வம்பு இழுத்து கொண்டு இருக்கேன் டிபி அண்ணா.
சந்தேகம் சந்தேகம் திடீர்னு காசு வாங்குற, சிகரெட்டா குடிச்சிட்டு
வங்காள கடலே என் அக்காவின் மகளே உன்னாசை விடலே.
அழக. ஏய், நீ எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுற?
என்னத்தை சொல்றது சார், கண்ணு தெரியாதவனுக்கு கண்ணப்பன்னு பேர் வச்ச மாதிரி பச்சை அப்ப இவனுக்கு கங்கா ராமசாமி அருள் ஆறுமுகம்னு பேர் வச்சிருக்கான். பச்சை அப்ப ஏன்டா இப்படி கஞ்சா அடிக்கிறீங்கன்னு கேட்டா நாங்க ஏழைன்னு சொல்லுவான். கஷ்டப்படுற இவங்களுக்கு கஞ்சா வாங்க மட்டும் எங்க இருந்து சார் காசு வருது?
ம். என்ன தம்பி, இதானே உங்க ரெண்டு பேரும்?
படிக்க வேண்டிய வயசுல கெட்ட பழக்கத்தை பழகின நாட்டுல அதிகமாயிட்டாங்க.
உங்களுக்கு குரல் நல்லா இருக்கு ரேவதி.
அவங்க செய்யற தப்பு மத்தவங்க எல்லாருக்கும் கண்டிப்பா மிதிச்சு உடைச்சு வருவாங்க.
என் பாசமலர் அல்லவா, நான் யாரா இருந்தாலும் சொல்லதான் செய்வேன் Muthusamy sir.
இதுதான் இன்னைக்கு நேரோட நான் கட்சி போற சாப்பிடும்.
Revathi Revathi Revathi.
எப்படி இருக்கு? ஓகே, மறக்காம வாங்க.
ஓகே, லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் நாளை காலை லைவ்ல பார்க்கலாம். டெய்லி நைட்டு பத்தரை மணிக்கு தான் லைவுக்கு வருவேன். முடிஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. என்ன சீரியல் ஓடுது? சீரியல் இல்லை, அது முரசுல ஏதோ படம் ஓடுது, பாசமலரை. Okay, bye, see you, good night. ஓகேவா? மீண்டும் நாளை காலை சந்திப்போம். ரொம்ப ரொம்ப நன்றி லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும். நம்ம லைவ் வந்து ரொம்ப மோசமான நிலையில போய் கொண்டு இருக்கிறது. அதனால் நான் வருத்தத்துடன் லைவ் விட்டு செல்கிறேன். Okay, bye, good night, sweet dreams.